வணக்கம், இது தமிழ் வாய்ஸ் டாட் காம் வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், மூன்றே நாட்களில் ஒட்டுமொத்த உடலையும் சுத்தம் செய்ய வேண்டுமா? அப்ப இதை ட்ரை பண்ணுங்க. அன்றாடம் நாம் சாப்பிடும் உணவுகளால் உடலின் மூலை முடுக்குகளில் ஏராளமான அளவில் டாக்சின்கள் சேர்ந்திருக்கும். இப்படி டாக்சின்களின் அளவு உடலினுள் அதிகமானால் ஒரு கட்டத்தில் பல உடல் நல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். எனவே அவ்வப்போது ஒட்டுமொத்த உடலையும் சுத்தம் செய்யும் முயற்சியில் ஈடுபட வேண்டியது அவசியம். இங்கு மூன்று நாட்களில் ஒட்டுமொத்த உடலையும் சுத்தம் செய்ய பின்பற்ற வேண்டியவைகள் குறித்து காணலாம். இதனை தெரிந்து கொண்டு பின்பற்றினால் ஒட்டுமொத்த உடலும் சுத்தமாவதோடு நோய்கள் மற்றும் தொற்றுகளின் அபாயமும் குறைவும். நினைவில் கொள்ள வேண்டியவை: ஒட்டுமொத்த உடலையும் சுத்தம் செய்ய முயற்சிப்பதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்பு இருந்தே பால் பொருட்கள் உண்பதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். ஏனெனில் பால் பொருட்கள் மிகவும் மெதுவான செரிமானமாவதால் உடலை சுத்தம் செய்யும் முயற்சியில் ஈடுபடும் போது அவற்றை உட்கொண்டால் இடையூறு ஏற்படும். செய்முறை ஒன்று. உடலை சுத்தம் செய்யும் முதல் நாள் காலையில் உணவிற்கு முன்பு அரை டம்ளர் நீரில் இரண்டு எலுமிச்சையை பிழிந்து குடிக்க வேண்டும். செய்முறை இரண்டு. காலை உணவிற்கு பின்பு ஒன்றரை டம்ளர் அன்னாச்சி ஜூஸ் குடிக்க வேண்டும். இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் சுவாச மண்டலத்தின் ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவும்.
T V dot com.
செய்முறை மூன்று. காலை உணவு மற்றும் மதிய உணவிற்கு இடைப்பட்ட காலத்தில் ஒன்று முதல் ஒன்றரை டம்ளர் கேரட் ஜூஸ் குடிக்க வேண்டும். இது சுவாச பாதையின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். செய்முறை நான்கு. மதிய உணவு வேளையில் ஒன்றரை டம்ளர் வாழைப்பழம், அவகோடா, பீட்ரூட் போன்றவற்றால் தயாரிக்கப்பட்ட ஏதேனும் ஒரு ஜூஸை குடிக்க வேண்டும். இதனால் இதில் உள்ள பொட்டாசியம் உடலை சுத்தம் செய்ய பெரிதும் உதவியாக இருக்கும். செய்முறை ஐந்து. இரவு உணவு உண்பதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பு ஒரு டம்ளர் இஞ்சி, புதினா போன்றவற்றால் தயாரிக்கப்பட்ட டீயை குடிக்க வேண்டும். இதனால் சளி தேக்கம், மூக்கடைப்பு போன்ற பிரச்சனைகள் அகலும். செய்முறை ஆறு. இரவில் படுக்கும் முன்பு முன்னூற்றி நாற்பது மில்லி கிரான்பெரி ஜூஸை குடிக்க வேண்டும். இது நுரையீரலில் உள்ள பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடி தொற்றுகளில் இருந்து விடுவிக்கும். மேலும் இதில் உள்ள சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட் இரத்தம் மற்றும் சிறுநீரகத்துக்கு மிகவும் நல்லது. குறிப்பு: இந்த செய்முறையை அடுத்த இரண்டு நாட்களும் பின்பற்ற வேண்டும். இதனால் ஒட்டுமொத்த உடலும் மூன்றே நாட்களில் சுத்தமாகிவிடும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.